ஆந்திராவில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தென்னிந்தியாவின் தொழில் மையமாக அம்மாநிலத்தை மாற்றுவதற்கான வேலைகளை செய்து வருகிறது. சென்னையை மையமாக கொண்டு தென் மாநிலங்களில் தன்னுடைய முதல் ஆலையை அமைக்க அமெரிக்காவைச் சேர்ந்த ஏசி நிறுவனமான கேரியர் குளோபல் நிறுவனம் திட்டமிட்டது. ஆனால் சென்னைக்கு அருகே உள்ள ஆந்திராவின் ஸ்ரீ சிட்டியில் ஆலை அமைக்க அந்நிறுவனம் முன்வந்துள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் ஸ்ரீ சிட்டியில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய அந்நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. அதேபோல தென்கொரியாவைச் சேர்ந்த LG electronics நிறுவனம் தமிழகம் அல்லது கர்நாடகாவில் ஆலை அமைக்க திட்டமிட்டிருந்த நிலையில் 5000 கோடி ரூபாய் ஆந்திராவில் அந்நிறுவனம் முதலீடு செய்துள்ளது. இது தவிர LG electronics நிறுவனத்தின் ஒப்பந்த நிறுவனங்கள் ஸ்ரீ சிட்டியில் 2000 கோடி ரூபாயை முதலீடு செய்து ஆலைகள் அமைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானாவின் சீதாம்பூர் தொழில் பூங்காவில் 1700 கோடி ரூபாய் முதலீட்டில் பிரீமியர் எனர்ஜிஸ் நிறுவனம் சோலார் பேனல் செல் உற்பத்தி ஆலை அமைக்க திட்டமிடப்பட்டது. தற்போது அதுவும் ஆந்திராவின் நெல்லூரில் உள்ள நாயுடு போட்டா தொழில் பூங்காவிற்கு இடம் மாறியுள்ளது. தென் மாநிலங்களில் முதலீட்டை ஈர்ப்பதில் முனைப்புடன் ஆந்திரா செயல்பட்டு வரும் நிலையில் தமிழகம் உள்ளிட்ட பிற தென் மாநிலங்கள் கோட்டை விட்டுள்ளது. தமிழகம் தெலுங்கானாவிற்கு வரவேண்டிய 9700 கோடி ரூபாய் முதலீடுகளை ஆந்திரா ஈர்த்து சென்றுள்ளது.